ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் அவரோட பிஸ்னஸை சூப்பராக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அவர்கிட்ட பணம் இல்லை. வீட்டில் இருக்கிற எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொன்னதுனால அவர் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்காரு. அது மட்டும் இல்லை, வானதிக்கிட்ட இதை பற்றி பேசும்போது அவங்க பயங்கரமாக கடுப்பேற்றி விட்டுட்டாங்க. அவங்கக்கிட்டயுமே சொல்லிட்டாங்க, எனக்கு ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்கணுன்னா நான் படிச்சிருந்துருக்கணும், அதுக்காக போய் ஒரு லேபராக சேர்ந்து இதுக்கப்புறம் என்னோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அதனால நான் இந்த பிஸ்னஸ் எனக்கு என் கண்ணுக்கு தெரிஞ்சு ஓகே தான். அதாவது தெரியாததை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்சதை விட்டவனும் கெட்டான்னு சொல்லுவாங்க. அது போல நான் தெரிஞ்சதை ஏன் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஆர்கியூ பண்றாங்க. இப்போ என்ன பண்ண போற த்ரீ த்ரீ லேக்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை நான் என்னவோ பண்ணிக்கிறேன், அதான் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இதெல்லாம் தேவையில்லாததுன்னு சொல்றல, அப்புறம் எதுக்கு இதை பத்தி கேட்குற அப்படின்னு. ஏன் பாண்டி இப்படி பேசுற அப்படின்றாங்க வானதி. வேற என்ன பேச சொல்ற, எனக்கு பிடிக்கிறது உனக்கு பிடிக்க மாட்டேங்குது, உனக்கு பிடிக்கிறது எதுவுமே ஒண்ணு கூட சரியில்லாம இருக்கு அப்படின்றாங்க. எனக்கு உன்னை கூட தான் பிடிக்கும், அப்ப நீ சரியில்லைன்னு நீயே சொல்றியா அப்படின்றாங்க. நான் சரியில்லைன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க, கிளம்பு அப்படின்றாங்க. என்ன பாண்டி நீ ஜோக் கூட எல்லாத்துக்குமே கோச்சிக்கிற அப்படின்றாங்க. உனக்கெல்லாம் விவஸ்தையே கிடையாதா, எது எது ஜோக் சொல்றது, எது எது நிஜமா பேசுறது அப்படின்னு. மரியாதை இங்க இருந்து எந்திரிச்சு போ, கடுப்பை கிளப்பிக்கிட்டு அப்படின்னு திட்டிடுறாரு. வானதியும் அழுதுகிட்டே எந்திரிச்சு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம நிலா வந்து பாண்டியனுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் மைண்ட் செட்ல இருக்காங்க. அதனால ராகவ் கிட்ட ஹெல்ப் கேட்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராகவரோட கேபின்கே போயிட்டு, ராகவ் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும் அப்படின்றாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்ட்டு. இல்ல எனக்கு ஏதாவது லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியுமா, உங்களுக்கு பழக்கம் இருக்கிற பேங்க்ல அப்படின்னு கேட்குறாங்க. பண்ணிக்கலாம், பட் என்ன விஷயம், என்ன திடீர்னு அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்றாங்க. அதான் எதுக்காக அப்படின்ட்டு. அதாவது நம்ம நிலா வந்து பாண்டியனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகன்னு சொல்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஒருவேளை அவங்கள ஏதாவது நினைச்சிருவாங்களோ, பொண்ணுகிட்ட பணம் வாங்குறாங்கன்னு நினைச்சிட்டா என்ன பண்றது, அந்த மாதிரிலாம் வந்து யோசிக்கிறாருங்க. நிலா வந்து அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. அதனால ராகவ் கிட்ட அதை ஹானஸ்டா சொல்லணும்னு தோணல. அதனால எனக்கு பைக் ஒன்று வாங்கணும் அப்படின்றாங்க. ஏற்கனவே ஒரு பைக் வச்சிருக்கிறீங்கல்ல அப்படின்றாங்க. உடனே நிலா ஒரு மாதிரி பாக்குறாங்க. இல்ல உங்க பர்சனலா தலையிடுறேன்னு நினைக்காதீங்க, பைக் ஏற்கனவே இருக்குல்ல அதுக்காக கேட்டேன், திடீர்னு பைக் வாங்கணும்னு சொல்றீங்களே அப்படின்ட்டு அவர் தடுமாறுறாரு. நீங்க சொல்றது கரெக்டு தான், அது பழைய பைக்ல புது பைக் ஒன்று வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அது என்னோட கசின் வாங்கி கொடுத்தது, அதை திருப்பி அவர்கிட்டயே கொடுத்துட்டு நானே சம்பாதிக்கிற பணத்துல இருந்து வாங்கிக்கலாம்னு ஆசைப்படுறேன் அப்படின்றாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே நான் அரேஞ்ச் பண்றேன் அப்படின்றாங்க. Thank you Raghav அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ நிலா ஒரு நிமிஷம், எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்றாங்க. என்னோட சேலரி பேஸ்ல இருந்து எனக்கு எவ்வளோ லோன் அரேஞ்ச் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுனா போதும், என்னோட கேப்பபிலிட்டி என்னன்னு எனக்கு தெரியும்ல அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காரு. பேசாம பைக் வாங்குறதுக்காக தானே நிலா லோன் வாங்குறதா சொல்றாங்க, நம்மளே ஒரு பைக் வாங்கி கொடுத்துட்டா என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. நிலாவை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்பப்போ அப்ரோச் பண்றாரு. நிலாவுக்கு தான் அது புரியல. ஆனா திவ்யா அடிக்கடி சொல்லிட்டே தான் இருக்காங்க, ராகவ் வந்து உங்ககிட்ட வித்தியாசமா பழகுறாரு, எனக்கு என்னமோ அவர் உன்னை லவ் பண்றாரு போல இருக்கு அப்படின்னு. ஆனா நிலா தான் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, சும்மா என்ன டென்ஷன் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி எதையாவது சொல்லி அவங்க வாய் அடிச்சிடுறாங்களே தவிர நிஜமாவே ராகவோட அப்ரோச் அப்படிதான் இருக்கு. இது நிலாவுக்கு தெரிய வரும்போது கண்டிப்பா அந்த ஆஃபீஸை விட்டே வெளியே போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க மனசுல சோழன் தான் இருக்காங்க. அது அவங்க வெளிப்படையா சொல்லலை அப்படின்னா கூட அதுதான் உண்மை அப்படிங்கிறது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சோழன் வேற, நம்ம ஏற்கனவே அரேஞ்ச் பண்றதா சொல்லிட்டோம், பாண்டியனுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி தரோம்னு, எப்படி ரெடி பண்றது அப்படின்னு உள்ளுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பல்லவனோட அம்மாவை வேற கண்டுபிடிக்கணும்னு சொன்னாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த விஷயமா தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா அவங்கள வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வீட்டுக்கு போறாங்க. அவங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையில இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது, பண பிரச்சனை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நிலாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னா அவங்க ஆஃபீஸ்ல இருந்து பாதியிலே கிளம்பி ஓடி வராங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயமாச்சே அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசி வீட்டுக்கு வாங்க, நீங்க ஏன் வராம இருந்தீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல, பேசாம நீங்க வீட்டுக்கு கிளம்பி வாங்க, எல்லா பிரச்சனையும் சரியாயிரும், அங்க வந்துட்டு நீங்க முடிவு பண்ணுங்க, இங்க ஒன்றும் நீங்க ரொம்ப அழகான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு தெரியல, உங்களோட பாஸ்ட் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் நாங்க ஆசைப்படல, ஆனா பல்லவனுக்காக நீங்க வந்தா நல்லா இருக்கும், ஒரே ஒரு முறை வந்து பாருங்க, அதுக்கப்புறமா நீங்க முடிவு பண்ணுங்க அப்படின்லாம் நிலா வந்து அவங்கள ரொம்பவே கன்வின்ஸ் பண்றாங்க. சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க பொசுக்குன்னு இப்படி சொல்லிருப்ப சொல்லிட்டாங்களே அப்படின்னு இவங்களுக்கு சந்தேகம் கூட வரல. நம்ம பல்லவனை பத்தி பேசினதுனாலையும் பல்லவனை போட்டோல காமிச்சதுனாலையும் அவங்க பாசத்துல தான் வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிறாங்க. ஆக்சுவலா அங்க நடந்த கதையே வேற, நடேசனுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க எந்த மாதிரியான லேடி அப்படிங்கிறது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சந்தாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அனிஷோட ஃபேமிலியில இருக்கிறவங்க இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. அதனால சேரன் வந்து நடேசன் கிட்டயும் வீட்டுல இருக்கிறவங்க கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டா பல்ல நம்ம சோழனும் நிலாவும் வீட்டுக்கு போறாங்க. வாங்க வாங்க உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு நம்ம சேரன் சொல்றாரு. என்னென்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் ஒன்னும் இல்லப்பா, சந்தாவோட வீட்டுல இருந்து எப்போ நிச்சயம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்றாங்க. ஓ நிச்சயம் வரைக்கும் போயிருச்சா அப்படின்னு, வேற எது வரைக்கும் போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க நம்ம நிலா. இல்லைங்க சும்மா ஒரு பேச்சுக்கு அப்படின்னு. பேச்சுக்கு கூட என்ன கேட்கணும்னு தெரியாதா அப்படின்னு கோவப்படுறாங்க. என்ன பேசினாலும் தப்புன்னு சொல்றாயா அப்படின்னு உள்ளுக்குள்ள கட்டுப்பாக்குறாங்க நம்ம சோழன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க நிச்சயதார்த்தம் எப்போ வச்சுக்கலாம் அப்படி இப்படின்னு பேசும்போது நடேசன் வாய் சும்மா இருக்காம அவர் பாட்டுக்கு திட்டி விட்டுடுறாரு. உனக்கு ஊர் உலகத்துல வேற பொண்ணே கிடைக்கலையாடா, போயும் போயும் அந்த இந்திக்காரி தான் கிடைச்சாலா அப்படின்னு கத்துறாங்க. ஏன் அப்படி பேசுறீங்க, நீங்க கூட தான் ஒரு இந்திக்காரியை கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றாரு. உடனே நிலாவும் சோழனும் பாண்டியனை பார்த்துட்டு வேண்டாம் எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா நம்ம பல்லவனோட அம்மாச்சி அவங்க, ஸோ பல்லவன் வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க அப்படி சொல்றாங்க. பிளஸ் அவங்கள வேற இப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வரதா இவங்க பிளான்ல இருக்காங்க. அதை பத்தி யார்கிட்டயும் இன்னும் டிஸ்கஸ் பண்ணல அப்படிங்கிறது. அப்போ நடேசன் இருந்துட்டு அனுபவத்துல தான்டா சொல்றேன், எந்த இந்திக்காரங்களையும் நம்பாதீங்க, வ- வடநாட்டுக்கார யாரையுமே நம்பக்கூடாது, அனிஷாவே நம்பாதனால தான் இவன் கிட்ட ஆரம்ப ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தேன், ஏதோ இவன் கூட நல்லா சப்போர்ட் பண்றான் போல இருக்கு, மத்தபடி எல்லாரும் எல்லாம் நல்லவங்க கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இங்க பாருங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா விட்டுடுங்க, அவருக்கு பிடிச்சிருக்கு அவர் பண்றாரு, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த யாராவது சொன்னா விடுறீங்களா? அதுவும் குடிக்கிற விஷயம்லாம் வேண்டாம், அது நல்லது இல்லை அப்படின்னு சொல்றேன். அதுவும் பீடி பிடிக்கிறது சிகரெட் பிடிக்கிறதெல்லாம் தப்பு, அது உங்களை மட்டும் இல்லை உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கேடு விளைவிக்கும் அப்படின்னு நான் எவ்வளவோ சொல்றேன், நீங்க எப்பவாவது கேட்டீங்களா அப்படின்னு. இவ நீ வேறம்மா எப்ப பார்த்தாலும் படம் போடுறதுக்கு முன்னாடி தேட்டர்ல சொல்லுவாங்களே அது போல சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு பிடிச்சிருக்குது நான் செய்யறேன், விட வேண்டியது தானே அப்படின்றாரு. அதே போலதான் அவருக்கு பிடிச்சிருக்கு அவர் பண்றாரு, நீங்க ஏன் எல்லாரையும் ஒரே மாதிரி ஜட்ஜ் பண்றீங்க அப்படின்னு நிலா கேக்குறாங்க. தப்புதாம்மா தப்புதான், அனுபவத்துல சொல்றேன், கேட்கல பரவாயில்ல அனுபவிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு வெளியே போறாரு. ஒரு அப்பாவா முன்ன நின்று இந்த கல்யாணத்தை நீங்க தான் நடத்தி வைக்கணும், ஏன் எந்திரிச்சு போறீங்க அப்படின்னு நிலா கேக்குறாங்க. விருப்பம் இல்லாத விஷயத்துல நான் ஏன் வந்து ஆஹ் உங்களுக்கு கருத்து சொல்லணும், அதனால நீங்க என்னை திருப்பி திட்டுவீங்க, அதெல்லாம் தேவையா அப்படின்றாங்க. ஆஹ் மறுபடியும் வந்து நிலா ஏதோ பேச வராங்க. அதுக்குள்ள இங்க பாருமா, எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் பண்றேன், உங்களுக்கு பிடிக்கல அதனால என்னை திட்டுறீங்க, ஆனா என் கூட வந்து உக்காந்து பீடி பிடிக்கிறதுக்கோ இல்ல தண்ணி அடிக்கிறதுக்கோ ஒத்துக்குவீங்களா? அப்படியெல்லாம் இல்லைல்ல. அது மாதிரி தான் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க செய்றீங்க, நான் அதுல வந்து கலந்துக்கணும்னு ஏன் விருப்பப்படுறீங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் போயிடுறாரு. இவர் ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு நிலா கேக்குறாங்க. அவர் அப்படிதான் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றாரு. இப்போ சேரன் இருந்துட்டு வேணா கொஞ்ச நாள் தள்ளி வைக்கலாமா அப்படின்னு கேக்குறாரு. அண்ணே அவரெல்லாம் சும்மா அப்படி பேசுறாரு, விடுங்க, அதெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க அப்படின்னு நம்ம சோழன் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ பல அவரோட இன்டென்ஷன் என்ன அப்படிங்கறத யாருமே யோசிக்கல. நிலா கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இருந்தாலும் சேரனுக்கு பிடிச்ச விஷயம் இது, இப்பதான் அவர் சந்தோஷமா இருக்காரு, அதை ஏன் நமக்கு எடுத்து விடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிலா யோசிக்கிறாங்க. ஏன் நடேசன் திரும்ப திரும்ப அதையே சொல்லணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ஆஹ் அதை பத்தி பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ சேரன் இருந்துட்டு இதை எப்போ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கேட்கிறாரு, என்கேஜ்மெண்ட்டை பத்தி எப்போ பேசலாம் அப்படின்னு. அதுக்கு நம்ம நிலா சொல்றாங்க, அண்ணே கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நம்ம பாண்டியோட இந்த கடைக்கு பணம் கட்டணும்ல, அந்த ப்ராசஸ் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம இதை பத்தி பேசலாம், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்றாங்க. அப்போ சேரன் சொல்றாரு, ச்சே நான் எதுக்குப்பா தப்பா எடுத்துக்க போறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் அதை யோசிச்சுட்டு தான் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் நம்ம இதை பத்தி யோசிக்கணும் அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கான அமௌண்ட் அரேஞ்ச் பண்ணலாம், சீக்கிரமாவே பாண்டியனுக்கு இந்த லீஸ் அமௌண்ட்டை கொடுத்துட்டு அந்த கடையை இவரே நடத்துற மாதிரி நல்லா சூப்பரா திறப்பு விழா பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நிலா. என்னை விட நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களே அப்படின்னு பாண்டி கேட்கும்போது, வேற என்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு. அப்புறம் நிலா சேரன் கிட்ட, அண்ணே நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும் அப்படின்றாங்க. என்னதுப்பா அப்படின்ட்டு. இல்ல எனக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு டிசைன் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க, அதுக்கு டிசைன் பத்தி எனக்கு முழுசாலாம் தெரியாது, இது மிகப்பெரிய ப்ராஜெக்ட், அதுவும் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கோடி அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு. என்னப்பா அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு போய் என்ன ஐடியா கேட்குற அப்படின்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பண்ணுவோன்னே அப்படின்றாங்க. இல்லப்பா எனக்கு அவ்வளோலாம் மூளை வேலை செய்யாது, பேசாம நானே ஒரு டிசைன் போட்டு கொடுக்குறேன், நீயும் அதே மாதிரி ஒரு டிசைன் போடு, ரெண்டுல எது ஓகேவோ அதை நீ எடுத்துக்கோ அப்படின்றாங்க. இது நல்லா இருக்குனே, ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சேரனு இந்த மாதிரி பிளான் போட சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா நம்ம நிலா எந்திரிச்சு அந்த ப்ராஜெக்டை ரெடி பண்ணி வச்சுட்டு சேரன் கிட்ட காமிக்கிறாங்க. அண்ணா இது பாருங்க அப்படின்னு சொல்லி, இந்த டிசைன் நல்லாவே இருக்குப்பா, எனக்கு அவ்வளோலாம் மூளை வேலை செய்யல, இங்க பாருப்பா நான் போட்டது அப்படின்னு கொடுக்குறாங்க. அண்ணா இது கூட நல்லா தானே இருக்கு, என்ன கேட்டா என்னோடதை விட உங்களது தான் நல்லா இருக்குன்னு தோணுது அப்படின்றாங்க. இல்லப்பா இது மேஸ்திரியோட மூளை அவ்வளவுதான் வேலை செய்யும், நீ வந்து என்ஜினியர் லெவலுக்கு யோசிக்கிற, உன்னோடதுதான் அங்க செலக்ட் ஆகும், வேணா இதுல இருந்து ஏதாவது ஐடியா உனக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா எடுத்துக்கோ அப்படின்றாங்க. சரிங்கண்ணா நான் இது ரெண்டையும் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஆஃபீஸ் கிளம்பி போறாங்க. இப்போ நம்ம சோழன் நிலாவை ஆஃபீஸ் போனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்றாங்க. எங்க பல்லவனோட அம்மாவை இன்னைக்கு வீட்டுக்கு வர சொல்லியிருந்தோம்ல, அவங்க வருவாங்களோ என்னமோ, நீங்க பாட்டுக்கு ஆஃபீஸ் போயிட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க ஈவினிங் தானே வரதா இருந்தா வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆஃபீஸ்ல முக்கியமான ப்ராஜெக்ட் நான் சப்மிட் பண்ணணும், நான் அதை போய் பார்த்துட்டு வந்துடுறேன், முடிஞ்சா பெர்மிஷன் போட்டு கூட வரேன், அவங்க வராங்க இல்ல ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஆஃபீஸ் போயிடுறாங்க. இப்போ சோழன் வந்து அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது இந்த விஷயத்துல நிலா என்ன நினைக்கிறான்னு தெரியல, ஒருவேளை அவ நினைச்ச மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா, அதனால கூட அவ மனசுல நம்ம இடம் பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சோழன் யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ நிலா ஆஃபீஸ்க்கு போறாங்க. ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறம் அவங்களோட ப்ராஜெக்ட் எங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு திவ்யா சொல்றாங்க. நான் ஆஃபீஸ் கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன்ல, டென்ஷன் ஆயிடுவாரோ அப்படின்னு. உங்க மேலெல்லாம் ஒரு டென்ஷன் ஆவாரா அப்படின்னு திவ்யா கலாய்க்கிறாங்க. நீ வேற சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டைலையும் எடுத்துட்டு போய் ராகவ் கிட்ட கொடுக்குறாங்க. முதல்ல வந்து நிலாவோடதை கொடுக்குறாங்க. நிலாவோடதை பார்த்துட்டு ஓகே தான், பட் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம் அப்படின்னு, இதுல ஒரு சில கரெக்ஷன் சொல்றேன், நீங்க பண்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல ராகவ், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு எதுவும் தோணல, நீங்க சொல்லுங்க, அப்ப கூட இது பர்ஃபெக்டா இருக்கும்னு தோணல, நீங்க இந்த ப்ராஜெக்டை என்கிட்ட சொன்னீங்கல்ல அதுவே பெரிய விஷயம், வேணும்னா நீங்க ஏதாவது ஐடியா கொடுங்க, அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இது என்ன இன்னொரு டிசைன் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுவா, நீங்க ஓபன் பண்ணி பாருங்க, அப்புறம் நான் சொல்றேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ராகவ் அதை ஓபன் பண்ணி பாக்குறாரு. வாவ் அப்படின்னு சொல்றாரு. அதை பார்த்த உடனேவும் என்ன ராகவ் நல்லா இருக்கா அப்படின்னு. சூப்பரா இருக்கு, ஏன் இந்த டிசைனை நீங்க முதல்ல காமிக்கல அப்படின்னு கேக்குறாரு. இல்ல இது என்னோடது இல்ல அப்படின்றாங்க. உங்களோடது இல்லையா, வேற யாரோடது அப்படின்னு சொல்லி, ஏதாவது நெட்ல டிசைன் பார்த்து எடுத்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. சேச்சே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சொன்னேன்ல எங்க சேரன்னு அவரு அவர் போட்ட டிசைன் இது அப்படின்றாங்க. ஓ அவரும் ஆர்கிடெக்டா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல அவரு ஜஸ்ட் ஒரு மேஸ்திரி தான் அப்படின்றாங்க.
மேஸ்திரியா? மேஸ்திரி இவ்வளோ பெரிய டிசைன் போட்டு கொடுத்தாரா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நீங்க இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் என்கிட்ட ஒப்படைச்சிங்களா, அதனால நான் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தேன். ஐடியா கேட்கலாம் அப்படின்னு நினைச்சேன். நம்ம ஏதாவது ஆன்லைன்ல சர்ச் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அதே தான் மைண்ட்ல வருமே தவிர நமக்குன்னு எதுவுமே கிரியேட்டிவிட்டி வராது. அதனால தான் அவர்கிட்ட நான் ஒரு ஒரு டிசைன் வந்து செஞ்சு கொடுக்கணும், நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டேன். எனக்கு அதை பத்தியெல்லாம் எதுவும் தெரியாதுப்பா, நான் வேணா எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டு தரேன்னு சொன்னாரு. நான் கான்செப்ட் மட்டும் தான் சொன்னேன், அவர் தான் இந்த டிசைனே போட்டு கொடுத்தாரு. நிஜமாவே நல்லா இருக்கா ராகவ் அப்படின்னு கேட்குறாங்க. சூப்பரா இருக்குதுங்க, அவரை நான் பார்க்கணுமே அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்ட்டு. பேசாம அவரை இங்க ஜாயின் பண்ணிட்டு சொல்லுங்க அப்படின்றாங்க. சச்சா, அவருக்கு கம்ப்யூட்டர் அது இதுன்னு ஒர்க் பண்ண தெரியாது, பெருசா அவர் படிக்கல அப்படின்றாங்க. சொன்னா போதுமே, இந்த மாதிரி நமக்கு டிசைன் மட்டும் பண்ணி கொடுத்தா போதுமே அப்படின்றாங்க. நிஜமா தான் சொல்றீங்களா அப்படின்னு நிலா ஆச்சரியமா கேக்குறாங்க. நிஜமா தான் சொல்றேன், இதுல ஜஸ்ட் ஒரு அதாவது நம்ம ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சில சேஞ்சஸ் மட்டும் பண்ணுனா போதும். இங்க பாருங்களேன், ஒரு பில்டிங்னா என்னெல்லாம் இருக்கணுமோ அத்தனையுமே சூப்பரா டிசைன் பண்ணியிருக்காரு. உண்மையிலே படிச்சவங்க கூட இந்த அளவுக்கு பர்ஃபெக்டா பண்ண இருக்க மாட்டாங்க. நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களோடது அவ்வளோ பர்ஃபெக்டா இல்லை, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அவ்வளோ பெருமையா பேசிட்டு இருக்காரு. பயங்கர ஹாப்பி நிலாவுக்கு. சூப்பரா இருக்கு நீங்க சொல்றதை கேட்கும் போதே எனக்கு, அவரை நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்றாங்க. எதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்துக்கிட்டு, நானே ஈவினிங் வீட்டுக்கு வரேன் அப்படின்றாங்க. இல்ல ஈவினிங் வேண்டாம், ஈவினிங் வேற ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, பிளஸ் நான் இன்னைக்கு ஒரு த்ரீ ஓ கிளாக் வீட்டுக்கு போகணும் அப்படின்றாங்க. ஏன் என்னாச்சு, வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷனா அப்படின்னு கேக்குறாங்க. ஃபங்க்ஷன்லாம் இல்ல, கெஸ்ட் வர்றதா சொன்னாங்க, நான் மட்டும்தான் அந்த வீட்டுல ஒரே கேர்ள், அதனாலதான் நான் போகணும் அப்படின்றாங்க. சரி ஓகே, பட் இந்த டிசைன் நான் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு. இதுக்காக நான் ஏதாவது அவருக்கு பே பண்ணிடலாமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் அவர்கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு, நான் சொல்லிடலாம்ல அப்படின்றாங்க நிலா. கண்டிப்பா சொல்லிடுங்க, காப்பிரைட்லாம் எதுவும் கேட்க மாட்டாரே அப்படின்றாங்க. நீங்க வேற ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த விஷயத்த ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க என்கிட்ட லோன் ஏதாவது அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா ராகவ், ஏதாவது அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரேஞ்ச் பண்ணிட்டீங்களாவா, என் கூட கொஞ்சம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போறாங்க. எங்க அப்படின்னு நிலா கேட்கும்போது வாங்க சொல்றேன், இது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கூட்டு போனா அங்க வந்து வண்டி இருக்கு. என்ன ராகவ் இது அப்படின்னு கேக்குறாங்க. பார்த்தா தெரியல, வண்டி தான், ஸ்கூட்டி உங்களுக்காக அப்படின்னு கேக்குறாங்க. நான் வண்டி உங்ககிட்ட கேட்கலையே அப்படின்னு. வண்டி வாங்குறதுக்கு தானே அமௌண்ட் கேட்டீங்க அப்படின்றாங்க. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு ஃபுல் அமௌண்ட் பே பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா பே பண்ணிட்டேன் அப்படின்னு. சாரி ராகவ், ஆக்சுவலா நான் வண்டி வேணும்னு உங்ககிட்ட பணம் கேட்கல, நீங்க ஏன் அவசரப்பட்டு இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஓ நான் தப்பு பண்ணிட்டேனா, சரி பரவாயில்ல விடுங்க, நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்றாங்க. ஒன்னும் உங்களுக்கு லாஸ் ஆகாது இல்ல அப்படின்னு. சேச்சே அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு எதுக்கு அமௌண்ட்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல என்னோட கசின் நாலு பேர் இருக்காங்கல்ல, அதுல ஒருத்தர் இப்போ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாரு, அவருக்கு த்ரீ லேக்ஸ் அமௌண்ட் தேவைப்படுது, என்னோட கான்ட்ரிபியூஷன் ஏதாவது இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவ்வளவுதானா, இதை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அமௌண்ட்டாவே உங்களுக்கு கொடுத்துருப்பேனே அப்படின்றாங்க. அமௌண்ட்டா வாங்குறதுல எனக்கு அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ட்டு. இந்த டிசைன் போட்டு கொடுத்துருக்காருல, இதுக்காக நான் ஒரு அமௌண்ட் கொடுக்கவா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன அப்படின்ட்டு நிலா கேக்குறாங்க. இல்ல நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா இதுக்காக நான் ஏதாவது பே பண்ணட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க.
ஓ கூல், ஓகே தான் எனக்கு அப்படின்றாங்க நிலா. நிஜமா தானே, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கல அப்படின்றாங்க. இல்ல செஞ்ச வேலைக்கு தானே பணம் கொடுக்குறீங்க, எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்றாங்க நிலா. சரி ஓகே, நான் வீட்டுக்கே எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், அவர்கிட்டயே கொடுக்கவா அப்படின்றாங்க. ஆ ஓகே தாராளமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலாவுக்கு கொஞ்சம் சந்தோஷம், ஏதோ ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் கிடைச்சா கூட நம்மளோட கான்ட்ரிபியூஷனா அது இருக்கட்டும், அண்ணனோட தேவைக்கு இது யூஸ் பண்ணிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நிலா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அங்க போனா பல்லவனோட அம்மா இன்னும் வரல அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு சோழன். என்னாச்சு அப்படின்னு கேட்டா அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க, ஃபோன் பண்ணியிருந்தாங்க அப்படின்றாங்க. சரி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு சிவாஜி வராரு வீட்டுக்கு. என்ன இந்த பக்கம் அப்படின்னு சோழன் கோவமா கேட்கும்போது எங்க உங்க அப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அதோ வந்துட்டு இருக்காரே அப்படின்னு சைக்கிள் வர்றதை பார்த்துட்டு சொல்றாங்க. வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்றாரு. என்ன அண்ணன் இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு ரொம்ப நக்கலா பேசிட்டே வராரு நடேசன். ஆஹ் இல்ல நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும், சேரன் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவர் சைட்ல இருப்பாரு அப்படின்னு சோழன் சொல்றாங்க. ஆஹ் சோழா நீ போயிட்டு சேரனை கூட்டிட்டு வர முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன விஷயம், என்ன பரபரப்பா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நான் ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் போயிட்டு சேரனை கூப்பிடுறாங்க. எனக்கு வேலை இருக்குடா அப்படின்னும் போது, இல்ல பெரியப்பா ஏதோ முக்கியமான விஷயமா பேசணுமா, அதான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் கிளம்பி வராரு. இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன விஷயம் பெரியப்பா, என்ன திடீர்னு வந்திருக்கிறீங்க, ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவரு திடீர்னு அழ ஆரம்பிச்சிடுறாரு. எதுக்கு அழுவுறீங்க பெரியப்பா அப்படின்னு நம்ம சேரன் கேட்கும்போது, எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, உங்களோட இந்த நிலைமைக்கு நானும் ஒரு வகையில காரணமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழு அழுதுட்டு இருக்காரு. ஏன் எதனால எதுக்கு அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேக்குறாங்க. நடேசனுக்கு ஏதோ தப்பா படுது, இவன் இப்படி எல்லாம் அழுறவன் கிடையாதே, ஏதோ சூழ்ச்சி பண்றானோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவர் சொல்றாரு, இத்தனை நாளா நீங்க அம்மா இல்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, என் தம்பி இவன் என் கூட பிறந்தவன், ஆனா இவன் கூட உங்க மேல அக்கறை இல்லாம அப்படியே விட்டுட்டு இருந்தான், இத்தனை வருஷமா உங்க மேல அக்கறை இல்லாம நானும் விலகி இருந்துட்டேனே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. நடிக்கிறானோ அப்படின்னு நடேசன் யோசிக்கிறாரு மனசுக்குள்ள. அப்போ நம்ம சேரன் இருந்துட்டு, பெரியப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பரவாயில்ல இருக்கட்டும், என்ன இப்ப என்ன ஆயிடுச்சு, எதுக்கு இப்ப திடீர்னு அதை பத்தி பேசுறீங்க, எதுக்கு அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நிலாவும் சோழனும் பண்ண காரியம் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது அந்த லேடி கிட்ட போய் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதை சொல்றாரு, பல்லவனோட அம்மா வீட்டுக்கு வரப்போறாளாமே அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களா, அவங்க எப்படி இங்க வர முடியும், அவங்க இருக்காங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியலையே அப்படின்றாங்க. அதுதான்ப்பா நான் பண்ண தப்பு, பல்லவனோட அம்மா உயிரோட இருக்கிற விஷயத்த இவன் எப்படி உங்ககிட்ட எல்லாம் மறைச்சானோ அதே மாதிரி நானும் மறைச்சிட்டேன். இப்போ சோழனும் நிலாவும் தான் போய் அந்த பொ அந்த பொம்பளை கிட்ட பேசி வர சொல்லியிருக்கிறாங்களாமா. இப்போ அவ எங்க வீட்டுக்கு வரப்போறதா எனக்கு தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்ல, நானுமே இந்த விஷயத்துல உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன். அவளை உங்க அப்பன் தான் கொன்னுட்டான்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தது நான் தான். அவ அவ்வளவு மோசமான பொம்பளை, அவளை உங்க அப்பன் கொன்னு இருந்தா கூட நல்லா தான் இருந்திருக்கும். இப்ப அவ இங்க திரும்பவும் வரேன்றா, பல்லவனோட நிலைமை என்னன்னு தெரியல, உங்க அப்பன் என்ன பண்ணுவானோ தெரியல, அருவா எடுத்து வெட்டினாலும் வெட்டிடுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நீங்க விட்டா நீங்களே அருவா எடுத்து கொடுப்பீங்க போல இருக்கு, எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணி அவங்களை இங்க வர வைக்கிறோம் தெரியுமா, எல்லாம் பல்லவனுக்காக தான், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பத்தி நீங்க பேசாதீங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. உனக்கு என்னமா தெரியும், நீ இப்ப வந்த பொண்ணு, இவங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த வீட்டுல எந்த மாதிரியான கொடுமைகள்லாம் நடந்துட்டு நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு. எல்லாத்துக்கும் காரணம் தோ இவனுங்களோட அம்மான்னு நினைக்கிறியா, அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல, புண்ணியவதி அவ போய் சேர்ந்துட்டா, அவ வந்து எப்போ, அதாவது அந்த வடநாட்டுக்காரி எப்போ இந்த வீட்டுக்குள்ள காலை வச்சாலோ அப்பவே ஆரம்பிச்சது இந்த வீட்டோட என் தம்பியோட அழிவு காலம் அப்படின்னு சொல்றாங்க. எது ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்ல, நிலாவும் சோழனும் அந்த பொம்பளைய வர வைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம நடேசன் வந்து பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்காக அவங்க கிட்ட ரியாக்ட் பண்றதுக்கும் மனசு வரல. இப்போ எதுக்கு சிவாஜி கிட்ட பேசிக்கிட்டு அவர் முன்னாடி பேச வேண்டாம் அப்படின்னு. இங்க பாருப்பா நடேசா, என்னதான் இருந்தாலும் நான் உன் அண்ணன், உனக்கு நல்லதுதான் நினைப்பேன். உன் பொண்டாட்டி செத்து போனதுக்கு அப்புறம் அவளை எங்க இருந்தோ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, கை குழந்தையோட அவ வந்தா, அதனாலதான் நீ அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க, குடும்பத்துக்கு வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாம அவ கூட குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்க அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டானேங்கிற கோவத்துலதான் நான் அந்த மாதிரி எல்லாம் அப்ப நடந்துகிட்டேன், ஊரெல்லாம் அப்படி சொல்லி வச்சுட்டேன். ஆனா அவ எதுக்காக இங்க இருந்து போனாங்கிறது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஆனா பிள்ளைங்களுக்கு சொல்லாமையே வச்சுட்டு இருக்கிற பல்லவனுக்காவது தெரியணும்ல அந்த பொம்பளை எப்படிப்பட்டவன்னு. பரவாயில்ல, அவ விட்டுட்டு போனவ விட்டுட்டு போனதாவே இருக்கட்டும், திரும்பி அவ இந்த வீட்டுக்கு வர்றது கண் கண்டிப்பா நல்லது இல்லை அப்படிங்கிறது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், பிள்ளைங்க கிட்ட சொல்லி புரிய வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்ப நடேசன் யோசிக்கிறாரு, பயங்கர கோவத்துல இருக்காரு. ஏமா இங்க வா அப்படின்னு நிலாவை கூப்பிடுறாங்க. என்ன அங்கிள் அவர் ஏதோ சொல்றாருன்னு அப்படின்றாங்க. போதும் நிறுத்துறியா, உனக்கு என்ன இந்த வீட்டு மேல அவ்வளோ அக்கறை, நீ என்ன என் பையன் கூட வாழ போறியா, இந்த வீட்டோட மருமகளா இருக்க போறியா என்ன? அப்படியெல்லாம் இல்லல்ல, எப்படியும் நடுவுல விட்டுட்டு கிளம்பு தானே போற, கிளம்பி போய் தொலைய வேண்டியது தானே, எதுக்காக இந்த வீட்டுல அக்கறை காட்டுற, அது பண்ற இது பண்றேன்னு சொல்லி அந்த பொம்பளைய வீட்டுக்கு வர வச்சுட்டு இருக்கிற? நான் ஆரம்பத்திலே உன்னை கண்டிச்சேன், இது தேவையில்லாத வேலைன்னு, திரும்ப திரும்ப அதையே பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு நிலா கிட்ட கத்துறாங்க. யாருக்குமே எதுவுமே புரியல ஆக்சுவலா. இப்பவாவது நடேசன் உண்மையை சொல்றாரா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.